வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
யாழ் பல்கலைக்கழகத்தில் தேசிய கொடி இறக்கப்பட்டு கருப்பு கொடி ஏற்றப்பட்டு போராட்டம். வடகிழக்கில் வலுப்பெற்ற கருப்பு கொடி போராட்டம்.
இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை யாழ்ப்பாணத்தில் கருப்பு கொடி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பல்கலைக்கழக பிரதான கொடிக்கம்பத்தில் பறந்த தேசிய கொடி மாணவர்களால் இறக்கப்பட்டு கருப்பு கொடி ஏற்றப்பட்டது. பல்கலைக்கழக சூழலில் கருப்பு கொடிகளும் பறக்கவிடப்பட்டிருந்தது. இலங்கையின் சுதந்திர தினத்தினை கரிநாளாக அனுஷ்டித்து யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பில் பல்கலைக்கழக மாணவர்களால் இன்று பல்கலைக்கழக முன்றலில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதோடு பிரகடனமும் வாசிக்கப்பட்டது. அதேவேளை நல்லூர் பின்வீதியில் அமைந்துள்ள தியாக தீபம் திலீபனின் நினைவு தூபிக்கு முன்பாக பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையான மக்கள் இயக்கத்தின் ஏற்பாட்டில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் சிவகுரு ஆதீனத்தில் ஆதீன குரு முதல்வர் தவத்திரு வேலன் சுவாமிகள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். மேலும் பல்வேறு அழுத்தங்களுக்கு அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் இலங்கையின் தேசிய சுதந்திர தினத்தினை கரிநாளாக பிரகடனப்படுத்தி வடக்கு கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளினால் போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றது. கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினால் மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று இன்று மட்டக்களப்பு செங்கலடி பகுதியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இலங்கை சுதந்திர தின ஜனாதிபதி உரை. சுதந்திர கனவை ஒன்றாக நனவாக்க அழைப்பு.
இலங்கையில் சமூக, பொருளாதார மற்றும் கலாசார ரீதியான சுதந்திரத்தினை முழுமையாக வென்றெடுப்பதற்கான போராட்டத்தில் நாட்டின் அனைத்து இனத்தவர்களும் இணைந்து செயற்பட வேண்டிய தேவை உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். colombo சுதந்திர சதுக்கத்தில் இன்று காலை இடம்பெற்ற நாட்டின் எழுபத்து ஏழாவது சுதந்திர தின நிகழ்வில் பங்கேற்று உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டை பாதுகாத்து வளமானதாக மாற்றுவதற்கான பொறுப்பு உணவு உற்பத்தி செய்யும் விவசாயி முதல் நாட்டை காக்கும் முப்படையினர் வரை அனைவருக்கும் உள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை பலப்படுத்தும் சகல தொழிற்துறையினரும் இதில் பங்குதாரர்களாக உள்ளனர். நாட்டை பொருளாதார ரீதியில் சுதந்திரமானதாக மாற்றுவதற்கு இந்த நாட்டின் சகல பிரஜைகளும் ஒன்றிணைய வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். சுதந்திரத்தின் கனவை ஒன்றாக காண்போம், அந்த கனவை ஒன்றாக நனவாக்கிக் கொள்வோம் என தெரிவித்தார். நாங்கள் அனைவரும் நாட்டிற்கான முழுமையான பொருளாதார, சமூக மற்றும் கலாசார சுதந்திரத்தை வென்றெடுக்கும் போராட்டக்களத்தின் போராட்டக்காரர்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த தாய் நாட்டிற்காக நாம் அனைவரும் ஒற்றுமையாக சுதந்திர போராட்டத்தை தொடர்ந்தும் முன்னெடுக்க வேண்டியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார்.
சுதந்திர தினம் கரிநாள். கிளிநொச்சியில் வெடித்தது போராட்டம்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் நீதி கோரி கிளிநொச்சியில் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் எங்கள் நிலம் எங்கள் நிலம்.
காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள். இலங்கைக்கு சுதந்திர நாள் தமிழர்களுக்கு இன்று கரிநாள். இலங்கை சுதந்திர தினமான பிப்ரவரி நாலாம் தேதி tamil தேசத்தின் கரிநாள் என நாம் பிரகடனப்படுத்தியுள்ளோம். இத்தீவில் வடக்கு கிழக்கை தாயமாக கொண்ட tamil தேசத்தை ஆக்கிரமித்திருந்த ஆங்கிலேயர் தாம் கொண்டிருந்த ஆக்கிரமிப்பு மேலாதிக்கத்தை இத்தீவின் பௌத்த சிங்கள தேசத்திடம் தாரை வார்த்த நாளே கரிநாளாகும்.
சுதந்திர தினத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினரின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்திற்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆர்ப்பாட்ட பேரணி கிளிநொச்சி பழைய கச்சேரி வரை முன்னெடுக்கப்பட்டது. இன்று வரை எந்த நீதியுமின்றி உள்நாட்டு பொறிமுறையால் திட்டமிடப்பட்ட இனப்படுகொலைக்கு நீதி கிடைக்காமல் நாம் சர்வதேச நீதி பொறிமுறையை வேண்டி போராடிக் கொண்டிருக்கின்றோம். இக்கரிநாளில் பல விடயங்கள் வலியுறுத்தப்பட்டன. காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு சர்வதேச நீதி வேண்டும், tamil அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், பௌத்தமயமாக்கல் உடனே நிறுத்தப்பட வேண்டும், தமிழர் தாயக பிரதேசத்தில் தொடர்ச்சியாக நடந்து வரும் நில அபகரிப்பு உடனே நிறுத்தப்பட வேண்டும், தாயக வளத்தை அபகரிப்பது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், தமிழர் தாயக பிரதேசத்திலிருந்து இராணுவம் உடனடியாக வெளியேற்றப்பட வேண்டும், தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும், சிவில் செயற்பாட்டாளர்கள் மீதான அச்சுறுத்தல்கள் நிறுத்தப்பட வேண்டும், ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவது நிறுத்தப்பட வேண்டும், எமது நிலம் எமக்கு வேண்டும், தாயகம், தேசியம், அரசியல், சுயநிர்ணயம் என்பன எமது உரிமைகள், அவற்றை உடனே அங்கீகரிக்க வேண்டும், வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம் என்பது அங்கீகரிக்கப்பட வேண்டும், சர்வதேசம் வட்டுக்கோட்டை தீர்மானத்தை அங்கீகரிக்க வேண்டும், எமது தலைவிதியை நாமே தீர்மானிக்க சர்வதேச நியமங்களுக்கு அமைய எமது தாயக பிரதேசத்தில் பொது வாக்கெடுப்பு நடத்துமாறு சர்வதேசத்தை கோருகின்றோம் என பிரகடனம் வெளியிடப்பட்டது. இப்போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வராஜா கஜேந்திரன், சிவாஜிலிங்கம் முதலான அரசியல் பிரமுகர்கள், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
மன்னாரின் கரிய மணலை அகழும் முயற்சியில் சர்வதேச நிறுவனங்கள்.
இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் உள்ள மன்னார் தீவில் இலட்சக்கணக்கான தொன் கனிய மணலை அகழும் முயற்சியில் சர்வதேச நிறுவனங்கள் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்துள்ள ஹேமந்த விதானகே, முன்னாள் ராணுவ உறுப்பினர்களை பணிக்கு அமர்த்தி இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த நிறுவனங்களுடன் தொடர்புடையவர்கள் தற்போது பணியில் இல்லாத ராணுவ அதிகாரிகள் உட்பட ஓரளவு அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடியவர்கள் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
பணத்திற்காக பாதாள உலகத்தினருக்காக கொலைகளை செய்பவர்கள் இராணுவத்தில் இருப்பதாக ஆயுதப்படைகளின் தலைமை தளபதியான ஜனாதிபதி அறிவித்து சில நாட்களுக்குள் அரச மற்றும் வெளிநாட்டு முதலீடுகளினால் மன்னார் தீவில் நடைமுறைப்படுத்தப்படும் அபிவிருத்தி திட்டங்களினால் உள்ளூர் மக்கள் படும் இன்னல்கள் தொடர்பில் மன்னார் பிரஜைகள் குழுவுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே சுற்றாடல் நீதிக்கான கேந்திர நிலையத்தின் தலைவர் ஹேமந்த விதானகே மேற்குறிப்பிட்ட தகவலை வெளியிட்டுள்ளார்.
சிவப்பு நிறமாக மாறிய யாழ்ப்பாண குடிநீர்.
கடந்த சில நாட்களாக யாழ்ப்பாணத்தின் சில பகுதிக்கு மண் கலந்த குடிநீர் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. யாழ் மாநகர சபையினால் வழங்கப்பட்ட குடிநீரே இவ்வாறு சிவப்பு நிறமாக காணப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நீரை அருந்தவே முடியாது எனவும் ஏனைய சலவை நடவடிக்கைகளுக்கும் சமையலுக்கும் கூட இதனை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை காணப்படுவதாகவும் யாழ்ப்பாண மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பாவனையாளர்கள் யாழ் மாநகர சபை அதிகாரிகளுக்கு அறிவித்தும் இதுவரையில் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படாத நிலையில் தொடர்ந்து சிவப்பு நிற குடிநீர் மக்களுக்கு விநியோகிக்கப்படுவதாக பிரதேசவாசிகள் குற்றம் சுமத்துகின்றனர். இது தொடர்பில் யாழ் மாநகர சபையின் மாநகர ஆணையாளரிடம் வினவிய போது யாழ்ப்பாணத்தில் நீர்வளங்கல் அமைப்பில் ஏற்பட்டுள்ள குறைபாட்டை சரி செய்வதற்காக திருத்தப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டதன் பின்னரே இவ்வாறான நிலைமை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். பாதாள சாக்கடையில் செம்மண் குவிந்துள்ளதால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக சந்தேகிக்கப்படுவதாகவும் இந்த நிலையில் உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் மூன்று நாட்களாக யாழ்ப்பாண மக்கள் குடிநீரின்றி தவித்து வருவதாக பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர்.
கொள்ளுப்பட்டி விடுதியொன்றில் தங்கியிருந்த போது மரணமான பிரித்தானிய பெண்ணை தொடர்ந்து மற்றுமொரு ஜெர்மன் பெண்ணும் மரணம்.
கொள்ளுப்பட்டி பகுதியில் உள்ள விடுதியில் தங்கியிருந்த போது திடீரென ஏற்பட்ட சுகவீனம் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஜேர்மனிய பெண்ணொருவர் நேற்று உயிரிழந்துள்ளார். ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்த மூன்று வெளிநாட்டு பயணிகள் திடீரென சுகவீனமுற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் பிரித்தானிய பெண்ணொருவர் உயிரிழந்துள்ள நிலையில் தற்போது ஜேர்மனிய பெண்ணொருவரும் உயிரிழந்துள்ளார். நச்சுவாயுவை சுவாசித்ததே இந்த இறப்புகளுக்கு காரணமாக இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
தமிழ்நாட்டினுடைய தந்தை யார்? சாட்டை துரைமுருகன் விளக்கம்.
எங்கள் தாத்தன் கிங்மேக்கர் கர்ம வீரர் காமராஜர் தான் தமிழ்நாட்டினுடைய தந்தை என்று பேசியுள்ளார் சாட்டை துரைமுருகன். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அரசியல் கட்சியினர் அதற்கான வேலைகளில் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். ஒருவரை ஒருவர் தாக்கி பேசி வருகிறார்கள். திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சிகளுக்கு போட்டியாக தற்போது தமிழக வெற்றி கழக மக்கள் கட்சியும் இணைந்துள்ளது. இதனால் அரசியல் களம் சூடுபிடிக்கிறது. இந்நிலையில் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் பேசுகையில், யார் தமிழ்நாட்டினுடைய தந்தையாக இருந்திருக்க வேண்டும்? எம்மை அவரது அப்பா படிக்க வைத்து வேலைக்கு அனுப்பி திருமணம் செய்து கொடுத்து சீர்வரிசை செய்து கொடுத்து எமக்கு வீடு கட்டி கொடுத்திருந்தால் தந்தை. குடித்துவிட்டு கூத்தடித்துவிட்டு எல்லாம் செய்துவிட்டு நாமே உழைத்து நாமே சாப்பிட்டால் எமது தந்தை என்று சொல்லி என்னவாகப் போகிறது? தந்தை இருக்கலாம், ஆனால் நமக்கு எல்லாம் செய்கிறவர் தான் தந்தை. அந்த இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் ஒருத்தர் முதலமைச்சரானார். அன்று சுதந்திரமடைந்து ஏழு வருடம். வறுமை, பசி, பட்டினி, மக்களுக்கு எந்த விதமான அடிப்படை தேவைகளும் இல்லை. மூடப்பட்ட ஆறாயிரம் பள்ளிகளையும் திறந்து மொத்தம் பதினாறாயிரம் பள்ளிகளை திறந்து அன்று ஊட்டச்சத்து குறைபாடு இருப்பதாலேயே மதிய உணவு திட்டத்தை உருவாக்கி சாதி பாகுபாடு இருக்கக்கூடாது என்று பள்ளிக்கூட மாணவர்களுக்கு சீருடை கொடுத்து மூன்று கிலோமீட்டர் உள்ள சிறு பிள்ளைகள் நடக்க முடியாது என்பதால் மூன்று கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்கப்பள்ளி தொடங்கி அதற்கு பின் படித்த பிள்ளைகளுக்கு வேலை கொடுத்து அதற்கான வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் அமைத்து எங்களை படிக்க வைத்த எங்கள் தாத்தன் கிங்மேக்கர் கர்ம வீரர் காமராஜர் தான் தமிழ்நாட்டினுடைய தந்தை என்று பேசியுள்ளார்.
நாடு கடத்தப்பட்ட இருநூற்றி ஐந்து இந்தியர்களை ஏற்றிச் சென்ற அமெரிக்க இராணுவ விமானம் புறப்பட்டதாக தகவல்.
ட்ரம்பின் நிர்வாகம் ராணுவ விமானங்கள் மூலம் குடியேறுபவர்களை நாடு கடத்த திட்டமிட்டுள்ளதாக வெளியான செய்திகளுக்கு மத்தியில் அமெரிக்கா குடியேற்ற சட்டங்களை கடுமையாக்கி வருவதாக அந்நாட்டின் தூதரக செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், அமெரிக்கா தனது எல்லையை தீவிரமாக அமுல்படுத்தி குடியேற்ற சட்டங்களை கடுமையாக்கி சட்டவிரோத குடியேறிகளை அகற்றி வருகிறது. இதேவேளை சட்டவிரோதமாக நுழைந்ததற்காக நாடு கடத்தப்பட்ட இருநூற்றி ஐந்து இந்தியர்களை ஏற்றிச் சென்ற அமெரிக்க ராணுவ விமானம் டெக்சாஸிலிருந்து புறப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுத்த சீனா.
சீனா மீதான டிரம்பின் பத்து வீத வரிகள் செவ்வாய்க்கிழமை அமலுக்கு வந்ததால் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பல்வேறு பொருட்களுக்கு வரிகளை விதிக்கப் போவதாக சீனா தெரிவித்துள்ளது. நிலக்கரி மற்றும் திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு மீது பதினைந்து வீத வரி விதிக்கப்படும் என்றும் பெய்ஜிங்கின் வர்த்தக அமைச்சகம் செவ்வாய்க்கிழமை தெரிவித்துள்ளது. கச்சா எண்ணெய், விவசாய இயந்திரங்கள் மற்றும் பெரிய இடப்பெயர்ச்சி கார்களுக்கு பத்து வீத வரி விதிக்கப்படும் என்றும் பிப்ரவரி பத்து முதல் வரிகள் அமுல்படுத்தப்படும் என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அடுத்த சில நாட்களில் சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் ட்ரம்ப் பேசுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
மெக்சிகோ கனடா மீதான கூடுதல் வரி விதிப்பு தற்காலிகமாக நிறுத்திய டொனால்ட் ட்ரம்ப்.
அண்டை நாடான கனடா மற்றும் மெக்சிகோவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் கூடுதல் வரி விதிக்கும் நடவடிக்கையை தற்காலிகமாக நிறுத்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அமெரிக்காவுக்குள் சட்டவிரோத அகதிகள் மற்றும் போதைப் பொருட்கள் வருவதை தடுப்பதற்காக கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகள் மீது கூடுதலாக இருபத்தி ஐந்து சதவீத இறக்குமதி வரி விதிப்பு நடவடிக்கையை ட்ரம்ப் எடுத்துள்ளார். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைக்கு மெக்சிகோவும் கனடாவும் எதிர்ப்பு தெரிவித்திருந்த நிலையில் மெக்சிகோ அதிபர் கிளாடியா ஜேன்பாம் மற்றும் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஆகியோர் ட்ரம்புடன் தொலைபேசி வழியாக திங்கட்கிழமை பேச்சுவார்த்தை நடாத்தினர். அப்போது மெக்சிகோ கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் கூடுதல் வரி விதிப்பு நடவடிக்கை குறித்து மூன்று தலைவர்களும் விவாதித்தனர். அதனைத் தொடர்ந்து கூடுதல் வரி விதிப்பு நடவடிக்கையை முப்பது நாட்களுக்கு ஒத்திவைக்க அமெரிக்க ஜனாதிபதி சம்மதித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை மேற்கண்ட இரு நாட்டு தலைவர்களும் உறுதிப்படுத்தியுள்ளனர். இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள ட்ரம்ப், அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில் உடனடியாக பத்தாயிரம் ராணுவ வீரர்களை நிறுத்துவதற்கு கிளாடியா ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த வீரர்கள் எங்கள் நாட்டில் சட்டவிரோதமாக நுழையும் மக்களை தடுத்து நிறுத்துவார்கள். மேலும் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிப்பை தற்காலிகமாக ஒரு மாத காலம் நிறுத்தி வைப்பது என்ற முடிவுக்கு நாங்கள் வந்துள்ளோம். இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் நிறைவேறும் வரையில் பேச்சுவார்த்தை தொடரும் என்று தெரிவித்துள்ளார். இனி வருவது கே வி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.